இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இன்னைக்கு நீதி இருக்க காரணம் அந்த புத்தங்குடி மேடு ஊரணி கரையோரமாக அந்த சங்கமத இரண்டு மனத்து எல்லைகளும் அமர்ந்திருக்கிறானே மதுரை பாண்டிமுனி.
பாண்டி
அவர் இல்லாம அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கிடையாது.
ஏய்
ஒரு மனிதனாக பிறந்தவர்கள் இன்னைக்கு கலியுக தெய்வங்களாக நிலைநாட்டி வச்சிருக்கிறாருன்னா இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமியும் சத்திய நீதிக்கு கட்டுப்பட்டவர் காரணம் தான். அப்பேற்பட்ட பாண்டி ஐயா உன் பேரை சொன்னாலே ஆடாத பேய் கூட ஆடும், ஓடாத பேய் கூட தெரிச்சு ஓடும்.
<laughs> டேய்
அந்த தாய் மதுரை மீனாட்சிக்கு முட்டக்கோ விரங்காத்த புத்தங்குடி மதுரை பாண்டி ஓ தல்லாகுளத்தை சீமந்த தமக்கைடி மைதான தள்ளிய விட்டு உன்னுடைய மதுக்காரி ரோட்டில் எதிர்பாரி போட்டது உண்மையினா.
பாண்டி
எந்த ஒரு கூட்டத்துல எந்த ஒரு ஆடுவா மந்தையிலையும் பாடுவா மந்தையிலையும் எந்த ஒரு எல்லையிலே நீ தலை சுத்தி ஆடக்கூடாதுன்னு உன் 1000 மந்தையில வச்சு 1000 கட்டு கட்டியிருப்பாக.
டேய் பாண்டி
அப்படி 1000 கட்டு கட்டினாலும் கட்டு கடங்குற ஆளு கிடையாதுடா நீனு பாண்டி. கட்டப்பட்டு ஒரு வேலையில் அந்த ஆளு யாருன்னு காட்டி கொடு, அவங்க தொற்று காடுகளை பிரிச்சு கொடு பாண்டி.
ஓடிவா டேய் பாண்டி எல்லாம் ஜோரா கைதிருக்குமா? பாண்டி முன்னே அழைச்சக்கூடிய நேரம் ஜோரா கைதிருங்க, கைதிரு.
கொலை விடுங்க.
டேய்
ஆண்கள் மேல வந்தாலும் வரலாம், பெண்கள் மேல வந்தாலும் வரலாம். கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
உனக்கிடத்துக்கிழமாறே இல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு நத்திக்கு நிலமானே
பாண்டி
பொல்லாத பாண்டி உனக்கு நேரமானா சங்குனாலோ
உனக்கு வடக்க வெகு தூரமா
வாடா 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 டேய்,
பாண்டி நாட்டே சுருட்டி வாடா.
உனக்கு வடக்கு வெகு தூரமா
பாண்டி
ஏ வளநாடு சுருட்டி வாடா.
உனக்கு தெற்க வெகு தூரமா, தெற்க வெகு தூரமா பாண்டி உனக்கு தள்ளாகுளம் மேல்புறமா.
ஏய் உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா
வாடா வாடா வாடா.
பாண்டி
தல்லாகுளோ சீமையடா.
உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா இந்த துறைமகனார் தான் அழைக்க.
ஏய் உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா துறைமகனா நான் அழைக்கே.
பாண்டி உனக்கு வாய்க்காலா மஞ்சமத்தே, வாய்க்காலா மஞ்சமத்தே பாண்டி உனக்கு வரப்பெல்லாம் தலையணையா.
உனக்கு வாய்க்கால மஞ்சு மத்தே, வாய்க்கால மஞ்சு மத்தே உனக்கு வரப்பெல்லாம் தலையணையா.
கோட்டலல்ல திருமகிழ பாண்டி திருமகிழ பாண்டி திருமகிழ திருமகிழ நீ இருக்கும் மேலாமாட சுவாமி மேலாமாட மேலாமாட.
திருமகிழா சாமி திருவகிலா
திருமதியா
ஏய் ஏய் ஏய்
திருவகிலா கூப்பிட்டேன்னா
அழகிறனே சாமி அழகிறனே.
இந்த நேரம்
நீ பிறந்த மாமாதுர சாமி மாமாதுர பாண்டி மாமாதுர மாமாதுர நீ அமர்ந்த இடம் தல்லாகோலம் பாண்டி தல்லாகோலம் தல்லாகோலம்.
நீ பிறந்தே
விசில் அடிங்க.
மாமாதுரே மாமாதுரே
இளைஞர் விசிலு விசிலு.
ஏய் ஏய்
மாமாதுரே போய் சேர்ந்தாய் தல்லாகுலம் பாண்டி தல்லாகுலம் தல்லாகுலம்.
சுருட்டு நல்ல மணக்குதடா பாண்டி மணக்குதடா உனக்கு மணக்குதடா மணக்குதடா துறை மகனா தான் அழைச்சே பாண்டி நான் அழைக்கே நான் அழைக்கே.
சுருட்டு நல்ல
மணக்குதாடா பாண்டி மணக்குதாடா.
மனக்குதடா துறைமகனா
பாண்டி
நான் அழைக்க பாண்டி நான் அழைக்க.
நாளைக்கே
எத்தனையோ கூட்டத்திலே பாண்டி கூட்டத்திலே இந்த கூட்டத்திலே கூட்டத்திலே எடுத்தறியும் உள்ளே இல்ல பாண்டி உள்ளே இல்ல உள்ளே இல்ல.
வாடா.
இத்தனையே கூட்டத்திலே பாண்டி கூட்டத்திலே கூட்டத்திலே இது தெரியே இல்லை இல்லை பாண்டி பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
ஏய் ஏய் ஓட்ட பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
வாடா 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 வாடா.
பொறுமை பொறுமை பாண்டி.
பொறுமசாமி
சாட்ட விரம்படுத்து விரம்படுத்தி நீ சதிராறு நேரமடா இந்த நேரம்.
பாண்டி
தண்ட சிலம்பு ஊட்டி சிலம்பு ஊட்டி ஓ ஆங்காரம் காணலடா பாண்டிமுனி.
பாண்டி ஐயா
ஏய்
உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு வழி, உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரோட்டு வழி. ஏமா பிடிக்கிற? விடுமா, ஆள விடுமா. நீ இங்க மறிச்சு வச்சினா எந்த இலையிலும் போய் நீ படிக்கட்டணும். சாமிங்கிற சும்மா வராதுமா, நம்ம நினைக்காம வரணும் தெய்வம் நம்ம குடிய தேடி. பெருமைப்பட்டு கைதட்டுமா, சும்மா ஆடி வர்றாங்களா?
கை தட்டுங்க. இதோட ரெண்டாவது குழந்தை, சின்ன குழந்தை, பச்சை மண், பச்சை மண்ணில கை தட்டு.
கைதட்டி யார் அவர் படுத்துமா? உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரோட்டு வழி, உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்க ரோட்டு வழி. ஏழு கண்ணு பாழமாடி பாண்டி ஐயா, எட்டி நட போட்டதென்ன பாண்டி ஐயா.
ஏய் உத்தகுடி சிமாதானா சிவகங்க ரொட்டு பலி, உத்தகுடி சிமாதானா சிவகங்க ரொட்டு பலி, உட்கார்ந்து வாழ பலி பாண்டியடா,
அந்த அம்மா தூக்குனே, தூக்கு அப்படி வருமா? ஏய் புதுக்கோட சீமாதானா, புதுக்கோட சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, தத்து பாழ வழி பாண்டி ஐயா, குத்தி நட போட்டதன்னோ பாண்டி ஐயா.
புதுக்கோட்டை சீமையடா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமையடா பொன்னமராவதி ரோட்டு வழி, பாலவழி பாண்டியடா, அது வர வேணுமாடா பாண்டியடா.
பாண்டி ஏ பக்கத்திருமதுர ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், பக்கத்திருமதுர ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுள தென்புறமா பாண்டி ஐயா, புதுப்பாரி போட்டவரா பாண்டி ஐயா.
மாட்டுக்கொரு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், மாட்டுக்கொரு மதுரை ஜில்லா மாடடையும் தல்லாகுளம், தல்லாகுளம் எல்லை விட்டு பாண்டியடா, அது வர வேணுமாடா பாண்டியடா.
பாண்டி ஏய் எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவரா, எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவரா, வந்தவர் எந்த தேசம் பாண்டி ஐயா, சொல்லி வர வேணுமடா பாண்டி ஐயா.
வாடா.
புது சாமி. ஏன்னா நம்மளாம் நினைப்போம், ஐயோ சாமி ஆடுது, இப்படி சபை நிறைந்த இடத்துல ஆட விடுவாங்களே, பிள்ளை ஆடுமே அப்படின்னு. இப்படி நினைக்க கூடாதுமா. தெய்வம் வந்தா தான் நம்ம கொடியை காக்கும். வர்ற தெய்வத்தை நம்ம மறிச்சு வைக்க கூடாதுமா. தெய்வத்துக்கு முன்னாடி நம்மள தூசு கிடையாது, சரியா? அறியாத பருவம் அந்த பிள்ளைக்கு என்னன்னு தெரியும் சாமின்னா, அந்த பொண்ணு மேல வந்திருக்கு, நீ புடிச்சு மறிச்சு வைக்கிறீங்க, நியாயமாம்மா? பாண்டியையா, உன்னை வான சொல்லி அழைக்கிறதே என் கடமையை தவிர உன்னை நெல்லுன்னு சொல்லி உறுதி கொடுத்து நடத்துற அதிகாரம் எனக்கு கிடையாது பாண்டி. இந்த வெள்ளையசாமி வேடம் எடுத்திருக்கிறதுனால இது பாதியில் அணிஞ்சு போற கட்டை, வாழ முடியாத வயசு இறந்து போன ஆபசம் இது. இந்த இடத்துல நான் உனக்கு தெரியும் கொடுக்க கூடாது. என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நின்று சாமி, எனக்கு அது போதும். சொந்தக்காரங்க இப்ப வந்து பிடிங்கம்மா, இப்ப வந்து பிடிச்சுக்கிறங்க.
வாங்க வந்து கூட்டிட்டு போங்க. இந்த சொந்தக்காரன் எந்திரிச்சு வாங்கப்பா, கீழே வாங்க, கூட்டி போங்க.
ஆமா, அப்படி பக்கத்துல வாங்க, அக்கம் பக்கத்துல உட்காந்துருக்க அந்த பிடிங்க, அப்படி பிடிமா,
இந்த சொந்தக்காரன்
முகத்துல தண்ணி மட்டும் அடிச்சு விடுங்கம்மா,
அந்த பையனை பிடிங்க.
உடனே தண்ணி கொடுத்துரு.
குடிக்க கொடுக்காதீங்க.
நின்னு சாமி, நின்னு நின்னு நின்னு.
பொறுமை சாமி, பொறுமை. இந்த அம்மாவை பிடிங்க.
சொல்லு கட்டுப்பட்டவங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.